ஆந்திர மாநிலம் விஜயநகரத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் ஆசிரியையை செருப்பால் அடித்த மாணவியால் பரபரப்பு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ఏంటి
இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சரவணன். வணக்கம் சரவணன், என்ன காரணத்திற்காக அந்த மாணவி இந்த செயலில் ஈடுபட்டார்? முழு விவரங்கள்.
ஆந்திர மாநிலம் விஜயநகரம் விஜயநகரம் மாவட்டத்தில் தலைநகரான விஜயநகரத்தில் உள்ள ஒரு தனியார் பொறியியல் கல்வி ஒரு கல்லூரி செயல்பட்டு வருகிறது. அங்கு வந்து அங்கு பயிலும் மாணவி ஒருவர் வகுப்பறையில் செல்போன் பேசிக் கொண்டிருப்பதால் ஆத்திரமடைந்த ஆசிரியை அந்த செல்போனை பறித்துக் கொண்டு சென்றுள்ளார். தொடர்ந்து அந்த பெண் பின்தொடர்ந்தே வந்து அந்த போனை தரும்படி கேட்டுள்ளார். ஆனால் அந்த பெண்ணுக்கு நான் வகு அதாவது தலைமை ஆசிரியரிடம் கொடுத்து விடுகிறேன், நிர்வாக அதிகாரிகளிடம் கொடுத்து விடுகிறேன், இது பற்றி கூறுவேன் என மிரட்டியுள்ளார். இதனால் அந்த பெண் பின்தொடர்ந்தே வந்து கேட்டுள்ளார், எனது செல்போனை கொடுப்பாயா கொடுக்க முடியாதா, அது பன்னிரெண்டாயிரம் உடனடியாக கொடுத்து விடுகிறாவிட்டால் வேறு இடமாக விடும் என்று தகாத வார்த்தைகளில் அந்த ஆசிரியை திட்டத் தொடங்கினார். இருந்த போதும் அந்த ஆசிரியை பின்தொடர்ந்த நிலையில் அந்த ஆசிரியை அந்த செல்போனை கொடுக்க மறுத்ததால் வந்து ஆத்திரமடைந்த அந்த மாணவி தனது காலில் அதில் செருப்பை காட்டி அடிக்க முயற்சி மீது மூச்சில் அடித்தார். மேலும் அந்த அதில் சுற்றி அனைவரும் இருந்த மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவர்களை பிடித்த நிலையில் அந்த பெண் மீண்டும் அந்த ஆசிரியர் மீது கை கையால் கன்னத்தில் அறைந்தார். இதனால் அந்த பகுதி பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. அந்த மாணவியை நிர்வாக நிர்வாகத்திடம் அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். என்ன காரணத்திற்காக செருப்பால் அடித்தார் போன்ற காரணங்கள், அதாவது என்ன இது கேட்டு விசாரணை நடத்தி வருகின்றனர் கல்லூரி நிர்வாகம்.